HEADLINES TV நேயர்களுக்கு சதீஷ் ராவின் வணக்கங்கள். இந்த பதிவு Guru peyarchi 2025 பற்றியது. இருந்தாலும் இதற்கூடவே நான் சனி பெயர்ச்சியை பற்றியும் பேச வேண்டிய கட்டாயத்தில் இருக்கோம். என்ன காரணம்னா, ஒரு கிரகம் கெடுதல் பண்ணாலும் இன்னொரு கிரகம் நல்லது பண்ணக்கூடிய அமைப்பில் எல்லா ராசிக்குமே அமையுது. இந்த 2025ங்கிறது மிக மிக வித்தியாசமான ஆண்டாகவே இருக்க போகுது. இதை பார்க்கக்கூடிய நேயர்கள் இதற்கு முன்னாடி நீங்கள் நிறைய ராசி பலன்கள் பார்த்துருப்பீங்க, நிறைய பேர் பயமுறுத்தியிருப்பாங்க. தயவுசெய்து அந்த எண்ணங்களெல்லாம் ஓரமாக வச்சுட்டு இதை முழுசாக பாருங்கள். உங்களுக்கு எந்த கிரகம் கை கொடுத்து காப்பாற்றுது, எந்த கிரகம் கைவிட்டாலும் நீங்கள் பிழைப்பீர்கள் அப்படிங்கிற எல்லா தகவல்களும் இதில் நான் சொல்ல போகிறேன். அதுலேயும் குறிப்பாக நான் எப்போதும் சொல்வது போல, கிரகங்கள் என்னதான் நமக்கு கெடுதல்கள் பண்ணாலும் ஒவ்வொருவருடைய பிறந்த தேதி, கூட்டு எண் அப்படிங்கிற எண்களுமே கிரகத்திற்குள்ளார தான் வருது. ஆனால் அதை நம்ம எண் கணிதம் அப்படின்னு சொல்கிறோம். ஒரு பக்கம் இப்போ நம்ம பிளான்ட்ரி ரீதியாக ஒரு ஜாதக ரீதியாக பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்ல போகிறோம். இந்த ஜோதிட ரீதியான பலன்கள்லேயே எண்ணியல் ஜோதிடம்னு ஒன்று இருக்குது. அது அதுவுமே கிரகங்கள் சார்ந்தது தான். உங்கள் பிறந்த தேதி, கூட்டு எண். ஸோ அதை பார்த்து உங்களுடைய பெயர் சரியாக அமையும் பொழுது இது எந்தவித சிக்கல்களுமே உங்களை பாதிக்காது. அது உங்களை பெரிய அளவுக்கு காப்பாற்றும். அது பற்றின ஒரு இலவச குறிப்பை உங்களுக்கு பொது பலன்களாக நான் வழங்குவது பற்றி இந்த பகுதியின் இறுதியில் சொல்ல போகிறேன். கவனமாக பார்த்துட்டு வாங்க. அந்த இறுதி பகுதியும் பார்த்துட்டு உங்களுக்கான டீட்டெயில் நீங்கள் அனுப்பிச்சி வைக்கும்போது உங்களுக்கான இலவச பலன்களை நான் சொல்லுவேன். தயவு செய்து மறுபடியும் சொல்கிறேன், அந்த இலவச பொது பலன்களில் நான் என்னென்ன தரப்போகிறேன், எண் கணித ரீதியாக மட்டும்தான் பேச போகிறேங்கிற விஷயங்கள்லாம் அதில் இருக்கும். முழுமையாக பார்த்துட்டு அதன் பிறகு எனக்கு வாட்ஸ்அப்பில் எனக்கு மெசேஜ் அனுப்புகிற மாதிரி இருக்கும். ஃபோன் எதுவும் பண்ண வேண்டாம், வாட்ஸ்அப்பில் மட்டும் மெசேஜ் அனுப்புங்க. ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இரண்டாம் வீட்டிற்கு குரு வரார். உங்கள் காட்டில் அடைமழை. உண்மையிலே இது ஒரு கோல்டன் பீரியடுங்க. எப்போ வரார் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது மே 15 ரிஷபத்திலிருந்து உங்களுக்கு மிதுனத்துக்கு மாறும் பொழுது அவர் உங்கள் ஜென்மத்தை விட்டு விலகி உங்களுடைய இரண்டாம் வீட்டிற்கு அவர் நகர்ந்துடுறார். குடும்பஸ்தானம் அப்படிங்கிறது, குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம், தனஸ்தானம், இது எல்லாமே இந்த இரண்டாம் வீடு தான். இந்த இரண்டாம் வீட்டில் இருக்கும் பொழுது குரு உங்களுக்கு நிறைய நன்மைகளை செய்ய காத்துக்கிட்டு இருக்காருன்னு சொல்லணும். இன்னும் சொல்ல போனால் திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள், சொத்து சேர்ப்பது, தங்கம் சேர்ப்பது, உங்களுடைய வார்த்தைக்கு குடும்பத்தில் மரியாதை அதிகரிப்பது, இது போன்ற ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் உங்களுக்கு லைஃப்பில் நடக்க போகுதுன்னு சொல்லலாம். ஆனால் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம் ஒன்று இருக்குது. அதாவது இவ்வளோ நாள் உங்களுக்கு ஒரு சிரமங்களை நீங்கள் அனுபவித்திருந்திருக்கலாம். நிறைய வாய்ப்புகள் தட்டி பறிக்கப்பட்டிருக்கலாம், அல்லது ஏழ்மை நிலைமையில இருக்கலாம், கடன் கடைசி நிமிஷத்து வரைக்கும் வந்து கடன் கழுத்தை நெரிக்கக்கூடிய நிலைமையில இருக்கலாம். அது எல்லாத்தையும் வந்து அப்படியே அந்த வெயிட்டேஜை கேரி பண்ணிக்கிட்டு ஒரு நெகட்டிவ் சிந்தனையோட இனிமேல் எங்கே நம்ம லைஃப்லாம் நல்லா இருக்க போகுது அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்துச்சுன்னா தயவு செய்து அந்த எண்ணத்தை வந்து தூக்கி எறிஞ்சிருங்க. ஏன்னா இந்த பகுதியை நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க இல்லையா, இந்த செகண்ட் நீங்கள் பார்க்குறீங்கன்னாலே உங்களுக்கு ஏதோ ஒரு காலம் வந்து ஒரு விஷயத்தை உணர்த்துது. உங்களுக்கு கூடிய விரைவில் நல்ல நேரம் வந்து விட்டது அப்படிங்கிறத தான் அது உணர்த்துது. அது வந்து உங்களுக்கு இந்த மே மாதம் தொடங்கி அடுத்து வரக்கூடிய ஒரு வருட காலம் வரைக்குமே நல்லது பண்ணக்கூடிய ஒரு நிலையில தான் இருக்க போகிறாங்க குரு பகவான். சரி, இப்போ கூடுதலாக இப்போ சனி வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அதுதான் உங்களுக்கு ரெண்டாவது லட்டு தின்ன ஆசையாங்கிற மாதிரி வராரு. அவர் வந்து லாபஸ்தானத்தில் இருக்க போகிறாரு. அவர் வந்து லாப சனியாக இருக்க போகிறாரு. உண்மையிலே வந்து இது உங்கள் காட்டில் அடைமழைன்னு நான் சொன்னது வந்து 100% உண்மை. ஏன்னா வந்து இந்த வருடம் முழுக்கவே வந்து உங்களுக்கு எல்லா கிரக நகர்வுகளுமே மேக்சிமம் பாசிட்டிவாக தாங்க இருக்குது. ஸோ இதில் வந்து பெரிதாக அலட்டிக்கொள்வதற்கெல்லாம் ஒன்றுமே கிடையாது. நீங்கள் உங்களுடைய முயற்சிக்கு மட்டும் குறை வைக்காதீங்க தயவு செய்து. எந்த அளவுக்கு கடின எஃபர்ட் போடுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு ஆதாயங்கள் பெருமளவுக்கு உங்களை தேடி வரப்போகுது. இப்போ இவ்வளோ நாள் நீங்கள் வந்து விதைச்சிங்க, உழுதிங்க, விதைச்சிங்க, ரொம்ப கஷ்டப்பட்டீங்க வேர்வை சிந்தி. இப்போ அறுவடை செய்யக்கூடிய நேரம் வந்து விட்டது. இந்த நேரத்தில் போயிட்டு நான் இதுக்கு மேலே எந்த வேலையும் செய்ய மாட்டேன், நான் போதும்னு ஆயிடுச்சு எனக்கு அப்படின்னு மட்டும் விலகிடாதீங்க. இது உங்களுக்கு நல்லது நடக்கும்போது தான் உங்களால் உணர்ந்து கொள்ள முடியும். கடைசி நிமிஷத்தில் கொஞ்சம் எஃபர்ட் போட்டிருந்தால் அந்த வேலை எனக்கு கிடச்சிருக்கும், அல்லது இந்த வியாபார ஆர்டர் எனக்கு கிடச்சிருக்கும் அப்படின்னு நீங்களே சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு சில விஷயங்களை கோட்டை விட்டுருவீங்க. அது உங்களுடைய அஜாக்கிரதையினால் மட்டுமே நிகழும். மற்றபடி இந்த மே 15 வரைக்கும் எப்படியாச்சும் தம் கட்டி அப்படியே இழுத்துட்டு வந்துருங்க. உங்களுக்கு அதுக்கப்புறம் வந்து ரொம்ப நல்லா இருக்க போகுதுங்க. நிச்சயம் வந்து நிறைய விஷயங்களில் உங்களுக்கு இதுவரை தட்டி போயிருந்த காரியங்கள் எல்லாமே இனிதே நிறைவேறும். அதே மாதிரி கிடைக்காது என்று நினைச்சிருந்த விஷயங்கள் எல்லாமே வந்து கிடைக்க பெறுவீர்கள். அந்த வகையில் வந்து உங்களுக்கு ஒரு யோகமான காலகட்டம். முடிந்தால் நமக்கு கெடுதல் நடக்கும்போது தான் நம்ம வந்து இறைவனை தேடி போகணுங்கிறது கிடையாது. நல்லது நடக்கும்போதும் இறைவனை தேடி போய் நன்றி செலுத்துவதன் விதமாக இந்த ஒரு மே 15க்குள்ளாரியே திருச்செந்தூரோ அல்லது ஆலங்குடியோ அங்கே அவ்வளோ தூரம் போக முடியல அப்படிங்கிறவங்க உங்கள் வீட்டில் அருகிலேயே இருக்கக்கூடிய பழமை வாய்ந்த முருகன் ஆலயத்திற்கோ சிவன் ஆலயத்திற்கோ சென்று வாருங்கள். நன்றி சொல்லிட்டு வாங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்லது நடக்க போகுது. இவ்வளோ நேரம் நீங்கள் பார்த்தது அந்த குரு கிரகம் நின்ற இடம், இப்போ நிற்க போகிற அந்த கோச்சார ரீதியான பலன்கள் உங்களுக்கு என்ன மாதிரி இருந்துச்சு அப்படிங்கிறது, கூடுதலாக சனி கிரகம் உங்களுக்கு என்ன பண்ண போகுதுங்கிறத பற்றியெல்லாம் பார்த்தோம்.
இதில் யாருக்கு நிறைய நன்மைகள் நடக்கணும் அப்படிங்கிற ஆசை இருக்கோ, யாருக்கெல்லாம் உங்களுடைய குலதெய்வத்தின் அருளும் உங்களுடைய குருவின் அருளும், இதில் நிறைய பேர் வந்து சித்தர் குரு மகான்களை வழிபடுறவங்களா இருப்பீங்க, ஷீரடி சாய் போன்ற மகான்களை வழிபடுறவங்களா இருப்பீங்க. அவங்களுடைய அருளாசிகள் கிடைக்க பெற்றவர்களுக்கு மாத்திரமே இந்த இலவச பொது பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத சொல்லிட்டே நான் சொல்கிறேன். இந்த பகுதியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய உங்கள் அனைவருக்குமே உங்களுடைய பெயர் என்ன கிரக ஆதிக்கத்தில் வருது, பெயரினுடைய எண் என்ன, அந்த பெயர் எண் வந்து உங்கள் பிறந்த தேதிக்கும் கூட்டு எண்ணிற்கும் பொருந்தி இருக்கா, உங்கள் பிறந்த தேதி வந்து எந்த கிரகத்தை குறிக்குது, அதற்குரிய குணங்கள் என்ன, எல்லாத்த பற்றியும் நான் வந்து இலவச பொது பலன்களாக உங்களுக்கு அனுப்ப போகிறேன். அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது நம்ம HEADLINES சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இந்த நம்பர் வாட்ஸ்அப்பில் கீழே தெரிகிற நம்பருக்கு எனக்கு அனுப்பணும். அப்படி அனுப்பும்போது உங்களுடைய பிறந்த தேதி, உங்களுடைய பெயர் ஆங்கிலத்தில் டைப் பண்ணி அனுப்பணும், இனிஷியலோட தான் அனுப்பணும். அதே மாதிரி உங்களுக்கான பதில்கள் வந்து நான் ஒரு 3 நாட்கள் வரைக்கும் எனக்கு நேரம் கால அவகாசம் கொடுக்கணும். ஏன்னா நிறைய மெசேஜஸ்க்கு நான் ரிப்ளை பண்ண வேண்டிய தேவை இருக்கிறதுனால 3 நாட்களுக்குள்ளார உங்களுக்கான பதில் அனுப்பிச்சி வைக்கிறேன். இதில் குறிப்பாக யாராச்சும் வியாபாரம் செய்து கொண்டிருந்தீர்கள் என்றால் உங்களுடைய வியாபார பெயரையுமே நீங்கள் அனுப்பலாம். ஏன்னா ஒரு வியாபாரம்ங்கிறது ஒரு வாழ்வாதாரத்தை நிர்ணயிக்கக்கூடியது, உங்களுக்கான வருமானமே அதாங்கும்போது அதுவும் சரியாக பொருந்தி இருக்கா, அப்படி பொருந்தலைன்னா என்ன பண்ணணும் அப்படிங்கிறத அந்த இலவச பொது பலன்கள்லேயே என்னுடைய ஃபர்தர் கன்சல்டேஷன் பற்றி நான் உங்களுக்கு சொல்லி ரெக்கார்ட் பண்ணி அனுப்புவேன். யாருக்கெல்லாம் பெயர் நல்லா இருக்கோ அவங்களுக்கு நல்லா இருக்குங்கிற தகவல்களையுமே அதில் நான் சொல்கிறதா இருக்கேன். பெயர் நல்லா இருக்கும் பொழுது இப்போ நம்ம பார்த்தோம் இல்லையா, அந்த கிரக பயிற்சிகள் உங்களுக்கு கெடுதல் பண்ணுங்கிற ஒரு அமைப்பு இருந்தாலுமே கூட பெரிதளவில் நீங்கள் பாதிக்கப்படவே மாட்டீங்க, காப்பாற்றப்படுவீர்கள். பெயர் சரியில்லை, பெயர் எண்ணிலையும் திருத்தம் பண்ணணும். மறுபடியும் அழுத்தம் திருத்தமாக சொல்கிறேன், திருத்தம் பண்ணணும், பெயரை முழுசாக மாற்றுவது கிடையாது. திருத்தம் பண்ணணுங்கிற தேவை இருந்தால் நிச்சயம் சொல்கிறேன், உங்களுடைய வாழ்க்கையில் இந்த 2025 ஒரு பெரிய நல்ல மாற்றத்தை உங்களுக்கு இறைவன் கொடுக்கறதுக்கு காத்துக்கிட்டு இருக்காருன்னு சொல்லலாம். அந்த திருத்தம் பண்ணுவதற்கான விஷயங்களை பற்றியெல்லாம் என்னுடைய இலவச பொது பலன்களில் நான் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன். மீண்டும் இதே போல் ஒரு சுவாரஸ்யமான பதிவில் ராகு கேது என்ன செய்யும், சனி வந்து எப்படி உங்களுக்கு மேற்கொண்டு நல்லது பண்ண போகுது, எந்த காலகட்டத்தில் பண்ண போகுது, சுக்கிர பயிற்சி, இதை பற்றியெல்லாம் வந்து அடுத்தடுத்த பதிவுகளில் நான் உங்கள்கிட்ட பேசுகிறதா இருக்கேன். நன்றி, வணக்கம்.